لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة، إلى آخر الآية. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المهاجر من هاجر ما نهى الله عنه، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவில் ஹிஜ்ரத்தை நினைவு கூறுவோம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வருஷம் நாளைக்கு நிறைவு பெறுகின்றது. நாளை மறுநாள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பமாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா இடத்தில் நாம் துஆ செய்வோம். அல்லாஹு தாலா சென்ற வருஷங்களில் நமக்கு கிடை கொடுத்த அனைத்து விதமான சிறப்புகளை போன்று அதைவிட இன்னும் சிறப்பான விஷயங்களை அல்லாஹ் வரக்கூடிய வருஷத்தில் தந்தருள் புரிவானாக. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இரண்டு விதமான வருஷங்கள் பயன்பாட்டில் இருக்கின்றன. ஒன்று, பொதுவாக எல்லா மனிதர்களும் எல்லா சமுதாயத்தினரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வருஷம்தான் ஆங்கில வருஷம். முஸ்லிம்கள் உள்பட அனைவரும் இந்த ஆங்கில வருஷத்தை பயன்படுத்துகின்றார்கள். அடுத்து இஸ்லாமிய வருஷம், குறிப்பாக உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வருஷம்தான் இஸ்லாமிய வருஷம், ஹிஜ்ரி என்று சொல்லப்படுகிறது. காலண்டரில் நாம் பார்த்தால் இருக்கும், ஒன்று ஆங்கில வருஷம் இருக்கும், இன்னொரு பக்கம் ஹிஜ்ரின்னு இருக்கும். ஆனால் நம்மகிட்ட யார்கிட்ட கேட்டு பாருங்க, இப்போ ஹிஜ்ரி எத்தனை வருஷம் கேளுங்க, இந்த காலண்டரை பார்த்து சொல்கிறேன் அப்படின்வாங்க. ஹிஜ்ரி எத்தனை வருஷம் காலண்டரை பா காலண்டரை பார்க்கலாம் அப்படின்வாங்க. எப்போ பார்ப்போம்னு சொன்னால், நம்ம வீட்டில் ஏதாவது நிக்கா நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஆ பத்திரிக்கை போடணும், அப்போ அந்த ஹிஜ்ரி எத்தனை வருஷம் பாருங்கள், இஸ்லாமிய வருஷம் பார்ப்போம். ஆனால் ஆங்கில வருஷத்தை கேளுங்க, எத்தனை வருஷங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. அதில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லுவோம். ஆனால் எப்படி நாம் ஆங்கில வருஷத்தை எப்பொழுதும் நினைவு வைத்திருக்கின்றோமோ அதே போன்று இன்னும் அதிகமாக ஹிஜ்ரி வருஷத்தை நாம் நினைவு வைக்க வேண்டும். ஹிஜ்ரத்தை நாம் நம் வாழ்நாளில் மறக்கவே கூடாது. ஆக இஸ்லாம் பொதுவான வருஷம் ஆங்கில வருஷம், அதுக்கு பேர் என்னங்க சொன்னால் கிபின்னு சொல்லுவோம். எந்த அடிப்படையில் வைக்கப்பட்டது? கிபி ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா கீன்னா கிறிஸ்து, பீன்னா பிறந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததை அடிப்படையாக வைத்து ஆங்கில வருஷத்தை நாம் கணக்கிடுகின்றோம். அரபியில் உருதுல ஈசவின்னு சொல்லுவாங்க, ஈசவி வருஷம் அப்படின்னு. அப்போ இஸ்லாம் வருஷத்திற்கு என்ன பெயர் வைப்பது என்று ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்தில் அப்பொழுது மொத மொத முடிவு செய்யப்படுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை வைத்து பொதுவாக எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. முஸ்லிம்களுக்கென்று வருஷத்தை நாம் வைத்து அதற்கு என்ன பெயரை நாம் வைக்கலாம், எந்த அடிப்படையில் இஸ்லாம் வருஷத்திற்கு பெயர் வைக்கலாம் என்று ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் அன்றைய காலத்தில் உள்ள மூத்த சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு ஆலோசனை செய்கிறாங்க.
அப்போ சில சஹாபாக்கள் சொல்றாங்க, எப்படி கிபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பை அடிப்படையாக வைத்து ஆங்கில வருஷத்தை சொல்கிறாமோ அதை மாதிரி ரசூல்லா பிறந்த வருஷத்தை வச்சு நம்ம இஸ்லாம் வருஷத்தை சொல்லலாமே அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. நல்லதா, ரசூல்லா பிறந்தது பெரிய முக்கியமான சிறப்பான விஷயம் தான். சிலர் சொல்கிறாங்க, ரசூல்லாவுக்கு நபி பட்டம் கிடைத்ததல்லவா, ரசூல்லா நாற்பது வயசுல ரசூல்லா பட்டம் கிடைக்குது, நபி பட்டம், அந்த வருஷத்திலிருந்து நம்ம இஸ்லாம் வருஷத்துக்கு பெயர் வைக்கலாமே என்று சொல்கிறாங்க. சிலர் சொல்லுகின்றார்கள், அதை விட ரசூல்லா மேராஜுக்கு போனாங்கல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு வரலாறு நிகழ்ச்சி இல்லை, அதை அடிப்படையாக வைத்து வைக்கலாம் என்று சொல்லி இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஆலோசனை சொல்லுகின்ற பொழுது அந்த சபையிலே அந்த மஜலிஸிலே அறிவின் தந்தை என்று ரசூல்லால் புகழப்பட்ட, அறிவு பட்டணத்தின் தலைவாசல் என்று புகழப்பட்ட அலி ரலியல்லாஹு ஒரு ஆலோசனை சொல்றாங்க. ரசூல்லாவும் சஹாபாக்களும் ஹிஜ்ரத் போனாங்கல்ல, மக்காவிலிருந்து மக்கா தாயகத்தை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்கல்ல, அதை அடிப்படையாக வைத்து இஸ்லாம் வருஷத்தை சொல்லலாம்னு சொல்லும் பொழுது அனைத்து சஹாபாக்களும் ஆமோதிக்கின்றார்கள். அனைத்து சஹாபாக்களும் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய ஆண்டை துவக்கலாம், ஹிஜ்ரி அடிப்படையாக வைக்கலாம் சொல்றாங்க. எல்லோரும் யோகித்து முடிவு செய்து அன்றிலிருந்துதான் இஸ்லாம் வருஷத்திற்கு ஹிஜ்ரி என்று வைக்கப்பட்டது. அப்ப ஹிஜ்ரி என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவில் தாங்கள் பிறந்த தாயகத்தை துறந்து மதீனாவுக்கு குடிபெயர்ந்தார்களே, ஹிஜ்ரத் போனார்களே, அதை அடிப்படையாக வைத்துதான் ஹிஜ்ரத்திலிருந்து ஹிஜ்ரி அப்படின்றவர். அப்போ நாம் என்று நினைவு கூறுகின்றோம், ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, ரசூல்லா மேராஜுக்கு போனது முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, ரசூல்லா நபிப்பட்டம் கிடைத்த முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் ஹிஜ்ரத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் சொன்னால், இஸ்லாமிய வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டால் ஹிஜ்ரத் என்ற அந்த நிகழ்வுக்கு பிறகுதான், ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இஸ்லாம் மிக வேகமாக பரவியது. இஸ்லாத்திற்கு மறுமலர்ச்சி ஏற்பட்டது, இஸ்லாத்திற்கு ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. இன்று வரை இஸ்லாம் இருக்கு என்று சொன்னால், கியாமத் நாள் வரைக்கும் இருக்கு என்று சொன்னால் அதற்கு அடிப்படை ஹிஜ்ரத்தாக இருக்கின்றது.
ஏனென்றால் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் மக்காவில் இருந்த பொழுது ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இருந்த நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய சம்பவங்கள் தான். மக்காவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயதில் நபித்துவம் கிடைத்து சுமார் பதிமூன்று வருஷம் மக்காவிலே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கின்றார்கள். அவர்கள் பிரச்சாரத்திற்கு கேட்டு ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர்கள் தான் ஈமான் கொண்டார்கள். ஒரு இரநூறு முந்நூறு பேர், மிஞ்சி மிஞ்சி போனவர் ஐநூறுக்குள்ளதான். அவர்களும் பலர் அடிமைகள், பலர் ஏழ்மை உள்ளவர்கள், நலிந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள். அப்போ சிறுபான்மை, பெரும்பான்மை எப்படி இருந்தேன்னு சொன்னால் அபூ ஜஹல், அபூ லஹப் போன்ற அந்த மக்காவுடைய பிரமுகர்கள், குறைஷி தலைவர்கள், செல்வாக்குள்ளவர்கள், அதிகாரம் கையில் வைத்திருப்பவர்கள் இந்த ஏழ்மையில் உள்ள இஸ்லாமியர்களை, அடிமையில் உள்ள முஸ்லிம்களை தங்களால் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தினார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக பாலைவன மணலில், சுடு மணலில், வெயில் நேரத்தில் மல்லாக்க படுக்க வைத்து சித்திரவதை செய்தார்கள். இரவு நேரங்களில் நெருப்பு கங்குகளை கீழே விரித்து அதன் மீது அவர்களை படுக்க வைத்து இழுத்து சென்றார்கள். ஏன் கொலை கூட சிலர்களை செய்துவிட்டார்கள். மக்காவிலே முதன் முதலாக இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக ஷஹீதாக்கப்பட்டவர்கள் சுமையா ரலியல்லாஹு என்ற ஒரு பெண்மணி. இந்த அளவு கடுமையான நெருக்கடி எந்த அளவுக்கு சென்றுவிட்டது சொன்னால், நிலைமை முற்றிவிட்டது சொன்னால், இதற்கு அடிப்படை யார் என்றால் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். எனவே அந்த காபிர்கள் பிரமுகர்கள் முடிவு செய்கிறாங்க, இவர் ஒரு வழி பண்ணணும், இவரை ஒரு பலி பண்ணாதான் சரியாக வரும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அது சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் என்ன திட்டம் போட்டார்கள்? அந்த பிரமுகர்கள் தாருன் நதுவா என்ற அவர்களுடைய மீட்டிங் ஹால் ஒன்று இருந்தது. அதிலே மஷூரா செய்கிறாங்க, என்ன செய்கிறான் அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அவர்கள் போட்ட அந்த திட்டத்தை சொல்லி காட்டுகின்றான். வைத் யம்குரு பிகல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுஹ்ரிஜூக வயம்குரூன. அந்த காபிர்கள் திட்டம் போடுகின்றார்கள், இவரை என்ன செய்யலாம்? சிலர் சொல்றாங்க, இவரை சிறையில் அடைத்து விடலாம், கைது செஞ்சு உள்ளாட செல்லலாம். சிலர் சொல்றாங்க, இல்லை இவரை நாட்டை விட்டு வெளியேற்றலாம்.
கடைசியில் முடிவு செய்யப்படுகிறது, இவரை கொன்று விடலாம். நௌசுபில்லா, ஓ யக்துலூக்க, கொன்று விடலாம். அல்லாஹ் சொல்லுகின்றான், வயம் குரூன, அவர்கள் திட்டமிட்டார்கள். வயம் குருல்லா, ஆனால் அல்லாஹ்வுடைய திட்டம் வேறு. அல்லாஹ் சொல்லுகின்றான், வயம் குருல்லா, அவர் என்ன திட்டம் போடுவது? அல்லாஹ் திட்டம் போட்டு விட்டார். என்ன திட்டம்? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே வேறு இடத்தில் சொல்லி காட்டுவான், யுரீதூன அன் யுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு யுத்திம்மு நூரஹு. அவர்கள் இஸ்லாம் என்ற அந்த ஒளியை, பிரகாசத்தை வாயால் ஊதி அணைத்து விடலாம் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய அந்த நூரை, அந்த பிரகாசத்தை, இஸ்லாத்தை பரிபூர்ணமாக ஆக்கி காட்டுவான், காபிர்கள் வெறுத்தாலும் சரியே. எனவே அல்லாஹ் என்ன செய்தான்? அல்லாஹ்வுடைய ஒரு பழக்கம் இருக்கிறது, தன்னுடைய ஆதத்துல்லான்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் தாலா ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் உள்ள காலத்தில் எப்போதெல்லாம் நபிமார்கள் நபிமார்கள் மீது ஈமான் கொண்டவர்கள், அவர்களை யாரெல்லாம் காபிர்கள் எதிரிகள் நெருக்கடி கொடுப்பார்களோ, அந்த நெருக்கடி முற்றிவிடுமோ, அவர்கள் மீது அல்லாஹ் இந்த உலகத்திலே அதாப் இறக்கி இருக்கின்றான். உதாரணத்திற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஈமான் கொண்டவர்கள் சிறுபான்மையினர்கள், எதிர்த்தவர்கள் பெரும்பான்மை. அல்லாஹ் வெள்ளத்தை கொண்டு அவர்களை அடியோடு அழித்து விட்டான், குர்ஆன் சொல்கிறது. ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் ஆத், அவர்கள் நெருக்கடி கொடுத்தார்கள். அல்லாஹ் அவர்கள் மீது புயலை ஏவி புயல் மூலமாக அழிக்கப்பட்டார்கள். புயல் காற்றை வீசி அல்லாஹ் அழித்தான். சமூது கூட்டத்தார்கள், சாலிஹுடைய நபி சாலிஹ் இஸ்லாமுடைய கூட்டத்தை சமூத், அவர் நெருக்கடி கொடுத்தார்கள். அல்லாஹ் அவர்களை பூகம்பத்தின் மூலமாக அழித்தான், குர்ஆன் சொல்கிறது. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம், லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு நெருக்கடி கொடுத்தார்கள், தொல்லை கொடுத்தார்கள், கல்மாரி பொழிந்து அழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் நினைத்திருந்தால் அவர்கள் அழித்தது போன்று இந்த மக்கத்து காபிர்களையும் அழித்திருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லாஹ் இவர்கள் அழித்து விடாதே யா அல்லாஹ், அதாவது கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய துஆவின் காரணத்தினால் அந்த காபிர்கள் அழிக்கப்படவில்லை. எனவே அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், வயம் குருன வயம் குருல்லா, அவர்கள் ஒரு திட்டம் போட்டார்கள், அல்லாஹ் ஒரு திட்டம் போடுகின்றான். என்ன திட்டம்? அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்ன அர்தி வாசிஅத்துன் ஃபஇய்யாய ஃபஅபுதூன்.
மோமின்களே, என்னுடைய என்னுடைய பூமி விசாலமாக இருக்கின்றது. எங்கே சென்றால் நீங்கள் நிம்மதியாக சுதந்திரமாக உங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்க முடியுமோ, உங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முடியுமோ, உங்களுடைய உயிர்களை உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ள முடியுமோ, சுதந்திரமாக இபாதத் செய்ய முடியுமோ, அங்கே நீங்கள் செல்லுங்கள், ஹிஜ்ரத் செய்கிற அல்லாஹ் உத்தரவிடுகின்றார். அல்லாஹ்வுடைய உத்தரவின்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஆனால் மனிதனுடைய நிலைமை என்ன? ஒரு சுபாவம், தான் பிறந்த ஊர், அந்த ஊரில் தான் வீடுலாம் இருக்குது, நிலப்புலங்கள் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, தோட்டம் துறவு இருக்குது, எல்லாத்தையும் விட்டு போக முடியுமா? மனசு வருமா? எல்லாத்தையும் விட்டு வெறுங்கையா போனமே. அல்லாஹ் சொல்லுகின்றான், وَمَنْ يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعًا. நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் தீனுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களுடைய சொத்து சுகங்களை உங்கள் நிழற்புலங்களை விட்டுவிட்டு சென்று சென்று விட்டால் உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ் வாக்கு கொடுக்கின்றான். எஜிது ஃபில் அர்தி முராகமன் கசீரன் வஸஆ, இதைவிட சிறந்தான சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பான், வளமான வாழ்க்கை கொடுப்பான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே. சஹாபாக்கள் உறுதியான ஈமான் கொண்டவர்கள், வெறும் கையாக செல்கின்றார்கள், எதுவுமே அவன்கிட்ட இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று இருக்கிறது, ஈமான். அந்த ஈமானுடைய செல்வத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வெறும் கையோடு எங்கே போகிறாங்க? மதீனாவுக்கு போகிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த மதீனத்து மோமின்கள், ஏற்கனவே மதீனாவில் இஸ்லாம் பரவி அங்கே மதீனாவாசிகள் மோமின்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மதீனத்து சஹாபாக்கள் வந்த இந்த ஹிஜ்ரத் செய்து வந்த இந்த சகோதரர்களை தங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்களாக ஆக்கி கொண்டார்கள். நீங்க வெளியூர்காரர் இல்லை, நீங்க எங்க ஊர்க்காரர் தான், நீங்க எங்க கூட பிறந்தவங்க தான், நீங்க எங்க பங்காளி. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான் அல்லவா, இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்கள் அனைவரும் சகோதரர்கள். எந்த நாட்டை சேர்ந்த இருந்தாலும் சரி, எந்த மஹல்லாவை சேர்ந்தாலும் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தை சேர்ந்தாலும் சரி, எங்க உள்ள இருந்தாலும் சரி, ஆனால் எல்லாரும் மோமின்கள் நாங்க மோமின் அனைவரும் சகோதரர்கள். அதை உண்மைப்படுத்தி காட்டினார்கள் மதீனத்து சஹாபாக்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தங்களுடைய வீட்டில் பாதியை கொடுத்தார்கள். ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடு, ஒரு வீடு இருந்தால் பாதி வீடு.
தங்கள் தோட்டத்தில் பாதி, வியாபாரத்தில் பாதி, சொத்தில் பாதி, அந்த அளவுக்கு பிரித்து கொடுத்து ஒவ்வொரு மதீனா சஹாபியும் மக்கா சஹாபியை தன்னுடைய சகோதரராக்கி கொண்டார். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சஹாபாக்களை பாராட்டி சொல்லுகின்றார். இங்கே மக்காவிலிருந்து சென்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு பேர் என்னங்க? முஹாஜிர். குர்ஆன் சொல்லுகிறது முஹாஜிர், ஹிஜ்ரத் செய்தவர்கள். மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து மதீனா போனவங்க முஹாஜிர். அந்த சஹாபி பேர் என்ன? முஹாஜிர் சஹாபி. மதீனா சஹாபாக்கள் ஆதரவு கொடுத்த உதவி செய்தார் அல்லவா, அவங்க பேர் என்னங்க? அன்சாரி. இப்போ சஹாபாக்கள் ரெண்டு வகை. ஒன்று முஹாஜிர், மக்காவில் அல்லாஹுக்காக வேண்டி எல்லாத்தையும் விட்டுவிட்டு தீனுக்காக அல்லாஹ் ரசூலுக்காக எல்லாத்தையும் விட்டு விட்டு போனார்களே அவர்கள் முஹாஜிர்கள். அவர்களை முழுமையாக ஆதரவு கொடுத்து தங்களுடைய சகோதரராக்கி கொண்டார்களே அவர்கள் அன்சாரிகள். அன்சாரி, அன்சார், முஹாஜிர். அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், மோமின்களில் முதல் தரத்தில் உள்ளவர்கள் யார் என்று சொன்னால் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிர்களும் அன்சாரிகளும் தான் முதலிடத்தில் உள்ளவர்கள். வல்லதீன தபஉ பிஇஹ்சான், அவர்களை யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டார். அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தயாராக்கி வைத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்தான் சஹாபா சஹாபா பெருமக்களுக்கு. அது மட்டுமா, அல்லாஹ் ஒரு வாக்கு கொடுத்தான் அல்ல, நீங்கள் இந்த மக்காவை தொடர்ந்து செல்லி சென்று விட்டால் அங்கே சென்று நீங்கள் வளமான வாழ்க்கை பெறலாம் என்று. அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்படுகின்ற பொழுது மக்காவை பார்த்து கண்ணீர் வடித்து சென்றார்கள். காபத்துல்லா பார்த்து கண்ணீர் வடித்து சென்றார்கள், கவலையோடு சென்றார்கள். அப்போ ஒரு துவா செஞ்சாங்க. அந்த துவாவெல்லாம் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். வஜஅல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா, யா அல்லாஹ் எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பாயாக. நான் மதீனாவுக்கு போறேன், அதிகாரத்தை கொடு, ஆளும் ஆளுமையை கொடு.
அவர்களாக துவா செய்வார்கள். அல்லாஹ் சொல்றான், குல் நபியை இப்படி நீங்க துவா செய்துட்டு போங்க. என்ன துவா செய்? வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, எனக்கு ஆளுமை சக்தியை கொடுப்பாங்க என்று துவா செய்துட்டு போனாங்க. அங்கே சென்றார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு ஆளுமை சக்தியை கொடுத்தார். இங்கே சிறுபான்மையினர் இருந்தவர்கள், நூற்று கணக்கில் இருந்தவர்கள், அங்கே சென்ற பிறகு இஸ்லாம் எந்த அளவுக்கு பரவியது என்று சொன்னால் லட்சக்கணக்கிலே சஹாபாக்கள் ஆகிவிட்டார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னால் ஆளுமையை மதீனாவில் இஸ்லாமிய ஆட்சி நிரம்பினார்கள். அதைவிட ஒரு ஆச்சரியம் என்ன, எந்த மக்காவை துறந்து சென்றார்களோ அதே மக்காவின் மீது படையெடுத்து வந்து அந்த மக்கா வெற்றி கொண்டார்கள். மக்கா வெற்றியாகிவிட்டது. மக்கத்து காபிர்கள் சரணடைகின்றார்கள், அவர்களை ரசூலுல்லாஹ் மன்னிக்கின்றார்கள். இஸ்லாமிய ஆட்சி அங்கே நடைபெறுகிறது. மதீனாவில் இஸ்லாமிய ஆட்சி, மக்காவில் இஸ்லாமிய ஆட்சி, பல நாடுகளில் இஸ்லாமிய ஆட்சி. அல்லாஹ் ஆளுமையை கொடுத்து விட்டார். இன்று காபத்துல்லாவிலே மக்கமா நகரிலே லட்சக்கணக்கான மக்கள் சுதந்திரமாக தொழுகின்றார்கள் சொன்னால் அந்த ஹிஜ்ரத்து தான் அதற்கு காரணம். ஒரு காலத்தில் ரசூலுல்லாஹ் அங்கே சொல் தொழ முடியாது, சஹாபாங்க தொழ முடியாது. இன்று நினைத்த போதெல்லாம் மக்காவுக்கு செல்லலாம், நினைத்த போதெல்லாம் ஊர ஹஜ் செய்யலாம். அதற்கு அடிப்படை என்ன? ஹிஜ்ரத். இன்று உலகத்தில் எல்லா இடத்திலும் முஸ்லிம்கள் சுதந்திரமாக தங்கள் தன்னுடைய கொள்கையில் இருக்கின்றார்கள், சுதந்திரமாக இபாதத் செய்கிறார்கள் சொன்னால் அதற்கு என்ன காரணம்? அது ஹிஜ்ரத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் இஸ்லாமிய ஆண்டுக்கு ஹிஜ்ரத்தை நினைவு கூறும் வகையிலே ஹிஜ்ரி என்று வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஹிஜ்ரத்தை வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. மறக்கலாமாங்க? மறக்கவே கூடாது. நிக்கா நடக்கும்போது, விசேஷம் நடக்கும்போது பத்திரிக்கை போடும்போது மட்டும் என்ன செய்யக்கூடாதுங்க, காலண்டரை பார்த்து ஹிஜ்ரத் என்னன்னு பார்க்கக்கூடாது. எப்போ என்ன செய்யணும்? ஹிஜ்ரத்தை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஹிஜ்ரி எந்த வருஷம் முடிஞ்சிருக்கு? ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு முடிந்து விட்டது. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த வர வருஷம் வரைக்கும் ஹிஜ்ரி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஞாபகம் இருக்கணும். இருக்குமா இல்லைங்களா? ஹிஜ்ரி ஹிஜ்ரத் செய்து ரசூலுல்லாஹ் சஹாபா ஹிஜ்ரத் செய்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த ஹிஜ்ரத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த சஹாபா பெருமக்கள் எப்படி தீனுக்கு முக்கியம் கொடுத்தார்களோ நாமும் தீனுக்காக முக்கியத்துவம் கொடுத்து வாழ வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தீனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நல்லோர்களின் கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவா.